மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயசு தொட்டு வளைக்குதடி மீனே. மந்தார செடி ஓரத்திலே மாமன் நடத்துற படத்திலே மானே மருதாணி பூசவா, மீனே அடையாளம் போடவா.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு, ஏய் சொல்லு.
தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு, ஏய் சொல்லு. உள்ளம் கவர் கள்வனா குறும்புகளில் மன்னனா,
மதனின் தோழனா ஸ்ரீராமனா அவன் முகவரி சொல்லடி.
ஏய் சின்ன பொண்ணு, நல்லா பாடுறியேடி.
ஏய் அப்பா, சின்ன பொண்ணு நீ தான் பாடுறதா? நான் அங்கிட்டு வர வழியில கழுதை கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு, இங்க வந்து பார்த்தா நீ தான் பாட்டு பாடுறதா? பாட்டு மட்டும் பாடாதத்தா.
நான் பாட்டு பாடாட்டி அப்ப நீங்க பாட்டு பாடுங்க, எங்களுக்கு பொழுது போகணும்ல.
அடி போட்டி கோட்டிக்காரி, என் தொண்டையே சரியில்லட்டி. அது சரி, இவ்வளவு பூவை எதுக்கு கட்டிக்கிட்டு இருக்கிய ராணி? எதுவும் விசேஷமா?
சரோஜாக்கா, விசேஷத்துக்கு தாங்க கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வீட்ல ஃபங்க்ஷன் இல்லக்கா. பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கால்ல, அவங்க மயனுக்கு நாளைக்கு காது குத்துறாளாம். அதான் மார்க்கெட்ல போய் நிறைய மல்லிகை பூ வாங்கிட்டு வந்திருக்கா. கட்டுறதுக்கு நேரம் இல்லையா, அதை என்கிட்ட கொஞ்சோண்டு கொடுத்து கட்டுங்கன்னு சொன்னா. நான் கட்டிக்கிட்டு இருக்கவும் இந்த வசந்தியும் இந்த சின்ன பொண்ணு வந்தாங்க. அதான்க்கா எனக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏக்கா, இது என்ன கொஞ்சம் பூவா? ஒரு கூட பூவுக்கா. எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு, குறைஞ்ச வாடே காணாக்கா, கைதையும் வலிச்சு கிடக்கு.
அடியே, கட்டுற வரைக்கும் கட்டுடி, மிச்ச பூ இருந்தா நம்மளே வச்சுக்கிருவோம்.
அப்பனா சரிக்கா. சரோஜாக்கா நீங்க உட்காருங்களே, நீங்க ரெண்டு முழம் பூவை கட்டி போடுங்களே, சும்மா தானே நிக்கிறீங்க.
அடியே, எனக்கு பூவெல்லாம் கட்ட தெரியாதடி, ஊசி நூல் வச்சுட்டே கோர்ப்பேன்.
ஏ சரோஜாக்கா, 7 கழுத வயசாச்சு, ஒரு பூ கூட கோர்க்க தெரியாம தான் இருக்கீங்களா?
நான் உதிரி பூலாம் வாங்க மாட்டேன் டி, கட்டின பூவே வாங்கி தலையில வச்சுட்டு போயிருவேன். நம்மளுக்கு வாங்கி கட்டி எடுத்து வைக்கலாம், நம்மளுக்கு நேரம் இல்லட்டி.
நீங்க அப்படியே உதிரி பூவை வாங்கி அப்படி கட்டி தலையில வச்சுட்டாலும்.
அடியே சின்ன பொண்ணு, டோப்பா மண்டைக்கு எதுக்குடி பூவு?
அத சொல்லுங்க வசந்தி அக்கா, வீட்டுல இருக்கும்போது டோப்பா மண்டையை கழட்டி ஆணில மாட்டிருவாங்க, வெளியில வரும்போது அந்த டோப்பா மண்டையை எடுத்து தலையில மாட்டிக்கிருவாங்க. இதுக்கு எதுக்கு பூவு?
ஏட்டி சும்மா இருங்கட்டி, ஏன் சரோஜாக்காவை வம்புக்கு இழுக்கிறிய? இவளுக என்னை வம்புக்கு இழுக்காட்டி பொழுது போகாதுல்ல.
சரோஜாக்கா சும்மா சும்மா வாயை இழுத்துக்கிட்டு வைக்காதியக்கா, இதெல்லாம் சும்மா ஜாலிக்கு தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இங்க பாருடி, ஜாலியோ கேலியோ அதை என்கிட்ட வச்சுக்கிறாதடி. நான் என்ன உனக்கு இழுச்சவாய் மாதிரியா தெரியுது? ஒரு பெரிய மனுஷி மட்ட மரியாதை இல்லாம பேசுறவ.
சின்ன பொண்ணு, சரோஜாக்காக்கு கோவம் வந்துருச்சு. அடியே வசந்தி, சும்மா இருடி. அவதான் கேலி பண்றான்னா நீ வேற ஏன்டி?
சரோஜாக்கா, நேத்து சாயந்தரம் உங்களை பார்த்தேனே, பட்டு பனராசு கட்டிட்டு நல்ல பூவை தலை நிறைய வச்சுக்கிட்டு எங்கேயோ போனீங்களே, உங்க வீட்டுக்காரோட ஜோடி போட்டுக்கிட்டு எங்க போனீங்க?
என்ன பொண்ணு, உனக்கு தெரியாதா? சரோஜாக்காக்கு நேத்து கல்யாண நாள், அதான் அவங்க வீட்டுக்காரோட சேர்ந்து கோயிலுக்கு போனாங்க.
ஏன் சரோஜாக்கா, உங்களுக்கு கல்யாண நாள்லாம் வந்திருக்கு, ஒரு சாக்லேட் மிட்டாய் கூட கொடுக்காம என்ன செஞ்சீங்க நீங்க?
அட போடி, ஏழு கழுதை வயசாயிருச்சு, கல்யாண நாள் இப்ப கொண்டாடுறனாக்கு? சும்மா கோயில்ல போய் சாமி தாண்டி கும்பிட்டுட்டு வந்தேன்.
சரி சரோஜாக்கா, கல்யாண நாளைக்கு ஸ்பெஷலா என்ன சமைச்சீங்க? சிக்கனா மட்டனா ஃபிஷ்ஷா சொல்லுங்கக்கா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு தாண்டி பொரிச்சு சாப்பிட்டான்.
ஏன் சரோஜாக்கா, கல்யாண நாளைக்கு கூட நல்லது நல்லது வாங்கி சாப்பிட மாட்டீங்களா? சாம்பாரு உருளைக்கிழங்குன்னு. ஏன் சரோஜாக்கா, உங்க கல்யாண நாளை நாங்கெல்லாம் மறக்காம இருக்கிறதுக்கு இன்னைக்கு ட்ரீட் கொடுங்கக்கா.
ஆமா சரோஜாக்கா, எனக்கு ரொம்ப நாளா கொத்து பரோட்டா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. நீங்க வாங்கி கொடுத்து நான் சாப்பிடணும்னு இருக்குக்கா. இன்னைக்கு ட்ரீட் வச்சிருக்கீங்களா?
அட போங்கடி, நான் இருக்கிற கஷ்டத்துல உங்களுக்கு ட்ரீட் கேக்குறாங்க, ட்ரீட்.
சரோஜாக்கா, அண்ணன் உங்களை நல்லா தானே வச்சிருக்காங்க?
அட போராணி, ஏகப்பட்ட கடனை வாங்கி வச்சிருக்காரு. ஊர் ஊரம் கடனு, மன நிம்மதி இல்ல, வீட்ல ஏகப்பட்ட சண்டை. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இவளுக்கு ட்ரீட் கேக்குறாளுங்க, ட்ரீட். போராணி, நீ வேற.
சரோஜாக்கா, ரொம்ப சலிச்சுக்கிறீங்களே, குடும்பம்னா அப்படித்தானே இருக்கும்.
அட போங்கம்மா, எப்பயாவது கஷ்டம் வரலாம். எப்ப பார்த்தாலுமே கஷ்டம்னா என்ன செய்யறது? நீங்க பொரோட்டா திங்கிறதுக்கெல்லாம் நான் ஆளு கிடையாது, 10 பைசா கையில இல்ல.
ஏன் சரோஜாக்கா இவ்வளவு வருத்தப்படுறீங்க? வருத்தப்படாதீங்க, நீங்க தான் எங்களுக்கு ட்ரீட் ஒண்ணுமே வைக்கல. நாங்கெல்லாம் அப்படி எல்லாம் இருக்க மாட்டோம்க்கா. இந்தா பூ நிறைய கட்டியிருக்கோம், உங்க தலையில வச்சுக்குங்க, இந்தாங்க. ஏ எப்பா, ஓசில பூ வைக்கவும் என்ன சிரிப்பு வருது வாயில.
ஏட்டி சின்ன பொண்ணு, பூ வைக்கவும் அழகா இருக்கா?
ஓசி பூ இல்ல சரோஜாக்கா, அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், உங்களுக்கு வைக்கவும் எடுப்பா இருக்கு.
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, இன்னும் வேண்டுமே நீ தருவியா, நான் தலையில் சூடிக்கொள்ள பூ தருவியா?
ஏ எப்பா, ஓசில பூவை கொடுத்தா இன்னும் தான் எனக்கும் தான்ல கேக்குறிய. இந்த டோப்பா மண்டைக்கு இதுவே அதிகம் சரோஜாக்கா, போதும் போங்க வீட்டுக்கு.
அட போட்டி.
ரோட்ல போகும்போது பார்த்து போங்க சரோஜாக்கா, ஆடு மாடு உங்க பூவை மேஞ்சிர போகுது.
அடி போட்டி கோட்டிக்காரி.
ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதையா என்னோட மனசு மனசு. ஏ எப்பா, ஊருக்குள்ள யாரையுமே காணாமே, வீட்டுக்குள்ள வேலைதான் பாத்துக்கிட்டு இருக்காங்களா? அப்படி அந்த வீட்டுக்குள்ள என்னதே வேலை இருக்குமோ போ.
அடியே, என்னடி நீ மட்டும் வந்துகிட்டு இருக்க? எங்க உன் கூட்டாளிக? கூட்டாளிகளோட தானே சுத்திக்கிட்டு திரிவ?
ஏ அகிலாண்டாக்கா, கூட்டாளிகளை பார்க்கத்தாங்க போய்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன மீன் வியாபாரத்தை முடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாண்டி, என்ன வியாபாரம், முன்னாடி மாதிரிலாம் இல்லட்டி.
ஆளாளுக்கு ஒரு கூடை எடுத்துக்கிட்டு நான் வியாபாரம் பண்றேன், நான் வியாபாரம் பண்றேன்னு போயிறாளுக. எனக்கு சுத்தமா வியாபாரமே நடக்க மாட்டேங்குதுடி. ஏதோ பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏக்கா கஷ்டப்படுறிய? அதான் உங்க வீட்டுக்காரரும் சம்பாதிக்கிறாரு, உங்க மையனும் வெளியூர்ல போய் சம்பாதிக்கிறாரு. நீங்க எதுக்கு கஷ்டப்படுறிய? வீட்லயே இருக்க வேண்டியதானே?
அடியே, பாடுன வாயும் ஆடுன காலும் சும்மா இருக்குமாடி? வீட்ல இருந்தா போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு தாண்டி இப்படி போயிட்டு வாரேன். ஏதாச்சும் வியாபாரம் ஓடுச்சுன்னா 10 5 கையில நிக்கும் பாரு.
பரவாயில்லையே அகிலாண்ட அக்கா, நாங்கெல்லாம் மரத்தடியில உட்காந்து புரணி பேசிக்கிட்டு கிடக்கோம். ஆனா நீங்க நல்ல வேலை பாக்குறீங்களே, பரவாயில்லையே. ஆனா சரோஜா அக்கா உங்களை பத்தி வேற மாதிரில எங்கிட்ட எல்லாம் சொன்னாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிக்கிட்டே கிடப்பிக்கலாம், வேலை வெட்டிக்கலாம் போக மாட்டீங்களாம், ஒழுங்கா சங்கத்துல வாங்கின காசையும் கட்ட மாட்டீங்களாம்.
ஆமா, அந்த சரோஜா தானே என்கிட்ட ஒரு மாதிரியும் பேசுவா, உங்ககிட்ட ஒரு மாதிரியும் பேசுவா. அவ நடிப்பு காரி. உங்க குரூப்ப பத்தி எம்பிட்டு குறை சொன்னான்னு எனக்கு தானே தெரியும்.
என்னக்கா சொன்னாங்க?
நீ ஒரு துப்புக்கட்ட மூதேவியா, எந்த நேரம் பார்த்தாலும் ஊரையே சுத்திக்கிட்டு தான் வருவியா, இடுப்பே வளையாதான், வீட்லயே வேலை செய்ய மாட்டியா, மாமியாருக்கு மரியாதை கொடுக்க மாட்டியா, ஊர்ல தான் வாங்கி தின்னுக்கிட்டு திரியிறியா, அப்படி சொன்னா உன்னைய பத்தி.
அப்படியா சொல்லுச்சு அந்த டோப்பா மண்டை? மாமியார் கூட இவ்வளவு கிளி கிளிக்காது, என்னை பத்தி இவ்வளவு கிளி கிழிச்சுச்சா அந்த சரோஜாக்கு இருக்கு.
அட விடுடி சின்ன பொண்ணு, இத போய் பெரும் பிரச்சனையாக்கிக்கிட்டு இருக்காத. வாய் இருக்குன்னு சொல்லிட்டு அது குறை சொல்லிக்கிட்டு திரியுது. ஆனா அது குடும்பத்திலேயே இம்புட்டு குறை இருக்குடி. விடு விடு விடு. சரி, நான் வீட்டுக்கு போய் கஞ்சிய காய்ச்சனே, நான் போயிட்டு வரேன்.
ஏ டோப்பா மண்டை, எங்கிட்ட எல்லாம் நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு ஊர்ல பூரா எங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டா தெரியற. உன்னைய விடக்கூடாது, அந்த வாயை கிழிக்காம நான் இன்னைக்கு விட மாட்டேன்.
ஏண்டி வசந்தி, ரேஷன் கடையில எதுவும் பொருள் போட்டாங்களா? இல்லக்கா, ஒரு வாரம் ஆயிருச்சு, இன்னும் போட காணக்கா. ஏன்டே இப்படி பண்றாங்களோ தெரிய மாட்டேங்குதே. ஒழுங்கா ரேஷன் கடையில பொருளை போட்டாத்தே என்ன? அவன் அப்பா வீட்ல இருந்தா போடுறாங்க, கவர்மெண்ட்ல இருந்து போட சொல்லிருக்காங்க, அதை கூட உருப்படியா போட மாட்டாங்கடி. ஆமாக்கா, ரேஷன் கடைக்கு போனாலே நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்கக்கா. எனக்கு போறதுக்கே எரிச்சலா இருக்கு. அதனாலதான் எங்க வீட்டுக்கார்ட்ட கொடுத்து அனுப்பி விட்டுறதுக்கா. ஆம்பளை கூட்டமும் இருக்காதா, போன உடனே வாங்கிட்டு வந்துருவாரு. எங்க வீட்டுக்கார்ட்டையுமே சொல்லிக்கிட்டே இருக்க, ரேஷன் கடையில போய் பொருளை வாங்கிட்டு வாங்க, பொருளை வாங்கிட்டு வாங்கன்னு. கேட்க மாட்டாரு மனுஷன். நல்ல மூணு வேளையும் மூக்க பிடிக்க தின்னுட்டு தின்னுட்டு வீட்டுல தானே கிடக்க, நீ போய் வாங்குன்னு சொல்றாருடி வசந்தி. எனக்கு ரேஷன் கடைக்கு போறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லடி. அங்க போய் வரிசையில நின்று அந்த பொம்பளைகளோட சண்டை போட்டு வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போயிருதுடி. ஆமா ராணி அக்கா, பொம்பளைகள அவளுக பஜாரி மாதிரில கத்துறாளுக. ஆடி சின்ன பொண்ணு, என்னடி இவ்வளவு நேரம்?
வந்துகிட்டே இருக்கேன்.
ஏண்டி சின்ன பொண்ணு, ஏன் கோவமா இருக்க?
எல்லாம் அந்த அமுக்குனி மாதிரி உட்காந்துருக்குல்ல டோப்பா மண்டை, டோப்பா மண்டையாலதான் நான் கோவமா இருக்கேன்.
என்னது, என்னால கோவமா இருக்கியா? நான் என்ன செஞ்சேன்? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு செவனேன்னு உட்கார்ந்து கிடக்க, என்னை வம்பு கிழக்க வந்துட்டேன்.
ஏய் டோப்பா மண்டை, இந்த வாய் இருக்கே வாயி வசம்ப வச்சு கர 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 கரன்னு தேய்க்கணும். என்ன வாயி இது? ஊரு பூரா எங்களை பத்தி என்னடி சொல்லி வச்ச நீ?
அடியே நெட்ட மாடே, இங்க வந்து ஏண்டி தையா தக்க குதிச்சுக்கிட்டு கிடக்க. நான் என்னடி சொன்னேன்? என்ன பொண்ணு, ஏன் இப்படி கோவப்பட்டு கத்திக்கிட்டு கிடக்க? என்னன்னு சொன்னா தான் தெரியும்.
ஏக்கா, இந்த டோப்பா மண்டை நம்மளெல்லாம் பத்தி மத்தளுக்குள்ள குறை சொல்லிக்கிட்டு தெரியுதுக்கா. நான் வீட்லயே சமைக்க மாட்டேனா, நாலு வீட்டுல தான் வாங்கி சாப்பிடுறேனா, வீடே தங்க மாட்டேனா, என் மாமியாருக்கு மரியாதை கொடுக்க மாட்டேனா, அப்படி இப்படின்னு நாலு லக்கில நாலு விதமா சொல்லிக்கிட்டு தெரியுதுக்கா.
என்ன சரோஜாக்கா? அது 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 நானும் சொல்ல கிடையாது. இவளா எதையோ சொல்லிக்கிட்டு திரியிறா, அதெல்லாம் நம்பாதீங்க.
இங்கே பாரு டோப்பா மண்டே, உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க நல்லவ மாதிரி உட்காந்துக்கிட்டு நாங்க பேசுறதெல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு அங்கிட்டு போய் சொல்றது, அங்க யாரு யாரு என்ன பேசுறாங்கன்னு நல்லா கேட்டுட்டு இங்க வந்து சொல்றது, என்ன பொழப்பு இது?
இங்க பாருடி, தேவையில்லாம இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்காத. உன்னைய பத்தி நான் யார்கிட்டயும் ஒண்ணும் சொல்ல கிடையாது.
ஏய் வாய மூடு டோப்பா மண்டை, உன் கூட்டாளியில ஒரு ஆளுதான் என்கிட்ட சொல்லுச்சு.
சின்ன பொண்ணு, யாரு சொன்னது?
அக்கா என்னைய பத்தி மட்டும் சொல்லலக்கா, உன்னைய பத்தியும் சொல்லியிருக்கு, வசந்தி அக்காவை பத்தியும் சொல்லியிருக்கு.
யாரடி சொல்லுச்சு? சொல்லுடி.
வேற யாருக்கிட்ட சொல்ல போகுது, எல்லாம் அந்த அகிலாண்டேஸ்வரிட்ட தான் சொல்லியிருக்கு. அதே என்கிட்ட வந்து சொல்லுச்சு.
ஐயோ, அந்த பரட்ட அகிலாண்டேஸ்வரி பத்த வச்சிருச்சே. ராணி, இவ பொய் பொய் சொல்ற ராணி, இவ பேச்ச கேட்காத.
ஏ டோப்பா மண்டை, பொய் சொல்லாத டோப்பா மண்டை, உன்னையெல்லாம் இப்படி விடக்கூடாது, நாலு போட்டா தான் சரியா வரும்.
யாத்தே! அடியே சின்ன பொண்ணு. ஏக்கா விடுக்கா, நாலு மிதி மிதிச்சாதான் சரி வரும். எப்பா எப்பா, என்னால முடியலையே. அம்மா அம்மா, நான் பாட்டுக்கு எங்க அம்மா வீட்டுல செவனேன்னு இருந்தேன். தொப்பி மண்டையை என்னை கூட்டிட்டு வந்து வேலையா ஏவி கொள்றானே. என் மாமியார் 6 மணிக்கு மேல என்னை தூங்க விட மாட்டேங்குதே, விட மாட்டேங்குதே. எங்க அம்மா கிட்ட போனை போட்டு சொல்லுவான். என்னது போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எங்க அம்மா ஏன் எடுக்கல? திரும்பவும் அடிப்போம். என் மக இந்த வீட்ல இல்லாம போர் அடிக்குதே. எந்த நேரம் பார்த்தாலும் பட்டாம்பூச்சி மாதிரி அங்கிட்டு ஓடுவா இங்கிட்டு ஓடுவா, அம்மா அம்மான்னு என் பின்னாடியே சுத்திக்கிட்டு திரிவா. ரெண்டு நாள் இருந்தா என் மாப்பிள்ளை கூட்டிக்கிட்டு போயிறாரே, ஏன் இப்படி பண்றாரு? போன் வேற அடிச்சுக்கிட்டே கிடக்கு. அம்மாடி ராதிகா, இப்பதாம்மா அம்மா உன்னை நினைச்சுக்கிட்டே இருந்தேன். உனக்கு 100 ஆயுசுமா, நீனே போன் அடிச்சிட்ட.
ஏய் அப்பா, அதுக்குள்ளயும் போன் அடிச்சிட்டாளா? நேத்து சாயந்தரம் தானே மாமியார் வீட்டுக்கு போனா.
அம்மாடி ராதிகா, சாப்பிட்டியாமா? சாப்பிட்டியா?
அவளா சாப்பிடாம இருப்பா? இன்னி யாரும் ஒரு குண்டா இட்லிய உள்ளக்க தள்ளிக்கிட்டுல உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருப்பா.
என்ன டீ, நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பதில சொல்லாம இருக்க? ராதிகா, ராதிகா, லைன்ல இருக்கியாமா?
இருக்கேம்மா, இருக்கேன். எனக்கு அநியாயம் நடக்குதுமா, அநியாயம் நடக்குதுமா. ஐயா ராதிகா, ஏன்டி அழுகுறியாடி? ஏன்டி மக்கா அழுகுற? இந்த போன்ல வேற ஒழுங்கா கேட்க மாட்டேங்குதே. என் மகன்ட்ட 4G cell வாங்கிட்டாடா, நான் பேசணும் என் மக மக்கள்கிட்ட அப்படின்னு சொன்னா கேட்க மாட்றானே. ராதிகா, ராதிகா. ஏம்மா கேக்குதாம்மா? இருமக்கா, நான் ஸ்பீக்கர்ல போட்டு கேக்குறேன். ஹலோ, இப்ப கேக்குதா மக்கா? அம்மா, என் மாமியாரும் என் நாத்தனாரும் என்னைய கொடுமைப்படுத்துறாங்கம்மா, கொடுமைப்படுத்துறாங்க.
என்னது, இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்களா? இவ அவங்கள கொடுமைப்படுத்தாம இருந்தா சரிதே.
என்ன மக்கா சொல்ற? உன் நாத்தனார் காரி ஊர்ல இருந்து வந்துட்டாளா? ஆமாம்மா, அதனால தான் எங்க வீட்டுக்காரர் என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு. அம்மா, என்னால தாங்க முடியலம்மா, தாங்க முடியலம்மா. சம்மந்திக்காரி சும்மாவே ஆட்டம் போடுவா, மகக்காரி வந்தா ரொம்ப ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடப்பா. என் மகளை போட்டு படாத பாடுல படுத்திக்கிட்டு கிடக்காங்க போல. அம்மா, எல்லாம் என் தலை எழுத்துமா, தலை எழுத்து. காலையில 5 மணிக்கு எந்திரிக்கணுமாம்மா, 5 மணிக்கு. 5 மணிக்கு எந்திரிச்சு எல்லாருக்கும் காபி போட்டு கொடுக்கணுமாம்மா. என் மாமியார் காரிக்கு பெட் காபி தாம்மா வேணுமா, நான் போட்டு சுட சுட கொண்டு போய் அது ரூமுக்குள்ள கொடுக்கணுமா. சீக்கிரமா எந்திரிச்சு வீடு வாசல தூத்தணுமா, பாத்திரத்தை கழுவணுமா, சமைக்கணுமாம்மா, சமைக்கணுமாம்மா. ஒரு மனுஷியே இவ்வளவு வேலை ஏவுறாளுகளா? அம்மா, இது கூட பரவாயில்லம்மா, இது கூட பரவாயில்லம்மா. நான் போட்டிருக்கிற துணியை நானே துவைக்கணுமாம்மா, துவைக்கணுமாம்மா.
அட நாதாரிய, பொம்பளைங்கன்னா இவ்வளவு வேலையும் செய்யத்தானே வேணும். வேற பக்கத்து வீட்டுக்காரரா வந்து செஞ்சு கொடுப்பாரு?
மக, ஆசை மக, அருமை மக, செல்ல மகளை நான் செல்லமா வளர்த்தது போக இப்படி போட்டு கொடுமைப்படுத்துறாளுகளே, கொடுமைப்படுத்துறாளுகளே. அம்மாடி ராதிகா, பொறுத்தது போதுமா, பொறுத்தது போதும். நம்ம ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் மாமியாரையும் நாத்தனாரையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வருவோமா? சீக்கிரமா வாமா. அம்மாடி ராதிகா, அழுகாதம்மா, அழுகாத. அம்மா இந்த கிளம்பி வந்துடுறேன். போலீஸ் வந்து உன் மாமியாருக்கு நாத்தனாருக்கு விலங்க போட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போகணும். தெருவே வேடிக்கை பார்க்கணுமா? இந்த வாரேம்மா, வாரேன்.
ஏத்தே.
மருமகளே, சீக்கிரமா கிளம்பி வா, நம்ம எல்லாம் ராதிகா வீட்டுக்கு போகணும்.
ஏத்தே, ஏன் இப்படி ஆக்ரோஷமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என் மகளை மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்து கொடுமைப்படுத்துறாங்களாம் டி, கொடுமைப்படுத்துறாங்களாம். அவங்கள போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். எழுதணும்ல, நீ தானே படிச்சிருக்க. சீக்கிரமா கிளம்பி வா மருமகளே.
ஏத்தே, ஏத்தே, பொறுமையா என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க தே.
என் மக வீடு வாசல கூட்டணுமா, பாத்திரத்தை விளக்கணுமா, சமைக்கணுமா, அப்புறம் எல்லாரும் வீட்டு துணியவும் துவைக்கணுமா. இப்படி போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காளுக என் மகளை.
ஏத்தே, குடும்பம்னா எல்லா வேலையும் இருக்கத்தானே செய்யும். நீங்க என்னத்தே சொன்னீங்க?
நான் ஒரு வேலையும் செய்ய வேணாம்னு சொல்லிவிட்டேனே. கிளம்பி இரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ஏத்தே, அப்பன்னா நான் தான் முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். என்ன என்ன பாடுபடுத்துறீங்க? நீங்களும் உங்க மகளையும் ஜெயில தூக்கி போடணும். போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரவா? குடும்பம்னா இப்படித்தான் இருக்கும். நம்ம வேலையை நம்ம தானே பார்க்கணும். அதை விட்டுப்புட்டு நீங்க என்னமோ உங்க மகளுக்கு தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
மருமகளே குருமகளே, வயசானவங்க தானே நீங்க. நீங்க தானே எல்லாருக்கும் புத்திமதி சொல்லணும். அதை விட்டுவிட்டு ஏத்தி ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா உங்க மகளுக்கு புத்திமதி சொல்றதா இருந்தா சொல்லணும், இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும். அவ உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு அங்க சண்டை போட்டுட்டு இங்க வந்தா அப்புறம் இருக்கு, அப்புறம் உங்களுக்கே சோறு கிடையாது, பாத்துக்குங்க. ராதிகாக்கு ஒழுங்கா புத்திமதி சொன்னா கேட்டுதான் நடப்பா. அதை விட்டுவிட்டு தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கீங்களா நீங்க?
இனிமே இப்படி பேச மாட்டேன் மருமகளே.
சரி சரி, சீக்கிரமா வந்து சாப்பிடுங்க. ஆத்தாளும் மகளும் சேர்ந்தா குடும்பத்தையே பிரிச்சு எடுத்துருவாங்க போலயே.
எம்மா, எம்மா, போன்ல லைன்ல இருக்கியாம்மா? எம்மா. நான் எங்க வீட்ல எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். இந்த தொப்பி மண்டையனை கல்யாணம் பண்ணவும் என் சந்தோஷமே போயிருச்சு. என்னைய பொண்ணு பார்க்க வந்தப்ப கோட்டு சூட்டு தொப்பிலாம் வச்சுக்கிட்டு வந்தாரு. அதான் நான் அழகுல மயங்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தானே தெரியுது தொப்பி மண்டையன் அவங்க அம்மாவுக்கு எப்ப பார்த்தாலும் ஜிங் சாங் ஜிங் சாங் அடிச்சுக்கிட்டே கிடப்பாருன்னு. என் பேச்ச மதிக்கவே மாட்றாரு. அம்மா எது சொன்னாலும் ம், ம், ம் தலைய தலைய ஆட்டிக்கிட்டே இருக்காரு. என்னை கல்யாணம் முடிச்ச பின்னாடி என்னை சந்தோஷமா வச்சுக்கிருவாரு, பார்க்கு பீச் எல்லாம் கூட்டிட்டு போவாருன்னு நினைச்சேன். ஆனா அவரு எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு சுத்திக்கிட்டே திரியறாரு. நான் வீட்டு வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சோறாக்குறேன், குழம்பு வைக்கிறேன், வீட்டை சுத்தமா வச்சுக்கிறேன். எனக்கு என் மாமியார் கூட உதவி பண்ண மாட்டேங்குது, வேலைக்காரியா ஏவிக்கிட்டு இருக்கு. எங்க அம்மாவுக்கு நான் இம்புட்டு வேலை செய்யறது தெரிஞ்சா எங்க அம்மா கஷ்டப்படுவாங்களே. காலையில சாப்பிடுறது 10 மணி, மத்தியானம் சாப்பிடுறது 4 மணி, நைட்டு 10 மணி. நானே இவர் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி இப்ப நானே ஆப்பு வாங்கிக்கிட்டு இருக்கேனே. எம்மா, எம்மா, இந்த தொப்பி மண்டையனை எப்படியாவது பேசி கவுத்தி எங்க அம்மா வீட்லயே போய் செட்டில் ஆயிரணும். அப்பதான் நல்ல நிம்மதியா இருக்க முடியும். எங்க அம்மா வீட்ல நான் ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்ல. நேர நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்கும். எனக்கு எது பிடிச்சாலும் எங்க அண்ணி செஞ்சு தருவாங்க.
அடியே ராதிகா, எங்கடி போன? ஒரு கூட பாத்திரம் கழுவாம கிடக்கு. எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியலையே.
என் மாமியார் அலற ஆரம்பிச்சிருச்சா? எத்தே எத்தே, இந்த வாரத்தே வாரத்தே. ஐயோ கடவுளே, நிம்மதியா புலம்ப கூட முடியல. என் நிலைமை இப்படி ஆயி போச்சு.
ஏ சின்ன பொண்ணு,
ஏ எப்பா, சின்ன பொண்ணு வாயில இருக்கு பண்ணுன்னு எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடங்க. கரெக்டா மணி காலையில 8 மணி ஆக விட மாட்டாங்களே என் மாமியாரு.
ஏ மருமகளே, சீக்கிரம் வா மருமகளே.
இந்த வாரேன் தே, வாரேன் தே. எத்தே இந்தாங்க தே, சுட சுட இட்லி, கார சட்னி, தேங்காய் சட்னி சாப்பிடுங்க தே. என்ன ஒரு சவுண்டு? வீட்டுக்குள்ள எதுவும் வெறி நாய் புகுந்துருச்சா? அத்தே அத்தே தான் வெறி பிடிச்ச நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்களா? எத்தே என்னாச்சு தே? எத்தே எத்தே ஏத்தே கண்ணீர் பொல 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 பொலன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு, என்னத்த விஷயம்? கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க ஒரு ஈடு இட்லி அசால்ட்டா சாப்பிடுறவங்க, உங்களுக்கு மூணே மூணு இட்லி வைக்கவும் உங்களுக்கு கண்ணீர் வருதாத்தே? அழுகாதீங்க. உங்களுக்கு ஒரு சட்டி இட்லி அவிஞ்சுக்கிட்டு இருக்கு, இதை சாப்பிட்டுக்கிட்டு இருங்கத்தே. நீங்க சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே அது அவிஞ்சு வந்துரும்.
மருமகளே, அது இல்ல மருமகளே, எனக்கு துக்கம் தொண்டை அடைக்குது.
ஆ, தொண்டை அடைக்குதா? செத்து இத்து போயிடாதீங்க, செத்த நேரம் இருங்க, உங்களுக்கு தண்ணி அள்ளிட்டு வரேன்.
மருமகளே, எங்க போற?
செத்த செத்த இருங்கத்தே, உங்களுக்கு போய் தண்ணி அள்ளிட்டு ஓடியாரேன்.
அதெல்லாம் வேணாம் மருமகளே.
செத்தே இப்பதானே சொன்னீங்க துக்கம் தொண்டை அடைக்குதுன்னு, செத்த இருங்கத்தே, தண்ணி அள்ளிட்டு வந்துறேன்.
மருமகளே, என் மகளை நினைச்சு துக்கம் தொண்டை அடைக்குது மருமகளே. நான் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என் மகன் சாப்பிட்டாலோ இல்லையோ தெரியலையே மருமகளே.
எத்தே நீங்க எதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுதே. நேத்து சாயந்தரம் தான் ராதிகா உங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருக்கா. அழுது சீனை போட்டு திரும்பி வர வச்சிடாதீங்க. சும்மா சும்மா மகளை பார்க்கணும் மகளை பார்க்கணும்னு அழுதுகிட்டு கிடக்கீங்க. நேத்து தானே அவ மாமியார் வந்து கிழிச்சிட்டு போனாங்க. என்னமோ மகளை வெளிநாட்டுல கட்டி கொடுத்த மாதிரி இல்ல சீனை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த தெருமுக்குள்ள இருக்கு அவ வீடு, ஒரு எட்டு போனா போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதை விட்டுவிட்டு அவளை கூட்டிட்டு வந்து இந்த வீட்லயே வச்சிருக்க முடியுமாத்தே? நான் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் ராதிகா இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. அப்படி உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்க போங்க அவ வீட்டுக்கு. சமைச்சு குடுக்கறத தின்னமா விழுந்து தூங்குனமா நாடகத்தை பார்த்தமான்னு காலத்தை கழிச்சுக்கிட்டு இருங்க. அதை விட்டுப்புட்டு மகளை கூப்பிடணும் மருமையனை கூப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க இந்த வீட்டுல இருக்காதீங்க, அப்படியே கிளம்பி ஓடிருங்க. மனசுல நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களே. வாங்க செல்லத்தாய் பெரியம்மா, ஏன் அங்கேயும் நின்றுட்டீங்க?
ஐயோ, செல்லத்தாய் வேற வந்துட்டாளா? நாங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறத கேட்டிருப்பாளோ? வா செல்லத்தாயி, ஏன் வாசல்லே நிக்கிற? உள்ளக்க வா. என்ன முனியம்மா, உனக்கும் உன் மருமகளுக்கும் சண்டையா? தெருமுக்கு வரைக்கும் கேக்குதே. ஊர்ல சண்டைனா எங்க வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சு கேட்டுருவாளே இவ.
செல்லத்தாய் பெரியம்மா, நாங்க இன்னும் சண்டை போட்டேன்னா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். என் குரல் இப்படித்தானே உங்களுக்கு தெரியாதா?
ஆமா செல்லத்தாயி, என் குரலும் அப்படித்தான். சின்னதா பேசினாலும் சண்டை போடுற மாதிரி தான் கேக்கும். இங்க பாரு செல்லத்தாயி, என் மருமக ஒரு தட்டு இட்லி வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னால திங்க முடியாம உட்கார்ந்து கிடக்கேன். இன்னும் ஒரு சட்டி வேற அவஞ்சுக்கிட்டு கிடக்கான். நான் தான் என் மருமகளை திட்டிக்கிட்டு கிடந்தேன், ஏன்டி இப்படி அள்ளி தட்டிக்கிட்டு வர, கொஞ்சம் கொஞ்சமா வையடி, மூஞ்சில அடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தேன். அதுக்குள்ள நீ வந்துட்ட. நீங்க வேணா இட்லி சாப்பிடுறீங்களா? சுட சுட அவஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேணாண்டி முனியம்மா, இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இருந்தாலும் நீங்க என்ன விட்டா கொடுக்க போறீங்க? சரி, நான் பொட்டி கடையில போய் சோப்பு வாங்கலாம்னு வந்தேன். இங்க சத்தம் கேட்கவும் இங்கிட்டு உள்ளக்க வந்துட்டேன். சரி சாப்பிடு, நான் போயிட்டு வரேன். ஆ, போ போ போ. மாமியார் மருமகனா இப்படி இருக்கணும். எங்க வீட்டுல நான் ஒருத்தி இருக்காளே, சின்ன சண்டையாத்தான் இருக்கும், ஊரையே நாரடிச்சிருவா.